Chennai OMR குழந்தைகளை மகிழ்விக்கும் ஜெமினி சர்க்கஸ் OMRஇல் உள்ள கொட்டிவாக்கத்தில். இந்த சர்க்கஸ் 1951ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஜெமினி சங்கரன் என்று அழைக்கப்படுபவர் இக்கம்பெனியின் உரிமையாளர். தற்பொழுது அவர்கள் குடும்பத்தினர் இந்த சர்க்கஸ் நிறுவனத்தை இயக்கி வருகிறார்கள். ஜெமினி சர்க்கஸ் ஆசியாவிலே பெரிய சர்க்கஸ். அந்த சர்க்கஸி இப்பொழுது சென்னையில் உங்களுக்காக. இதோ தினசரி 2 காட்சிகள், மாலை 4:30 மணிக்கும் இரவு 7:30 மணிக்கும், சனி ஞாயிறுகளில் மதியம் 1:30 மணிக்கும் மாலை 4:30 மணிக்கும் இரவு 7:30 மணிக்கும் என 2 மணி நேர காட்சிகள் நடைபெறுகிறது. டிக்கெட் விலை 150 ரூபாய், 250 ரூபாய், 300 ரூபாய், 500 ரூபாய், இப்படி 4 விதமான டிக்கெட்டுகள். சரி, ஜெமினி சர்க்கஸ் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போமா? மத்திய அரசின் விலங்குகள் வனவிலங்குகளை தடை சட்டத்தால் இங்கு வனவிலங்குகள் பொம்மை வடிவிலே வைக்கப்பட்டுள்ளன. நீர்வன, ஊர்வன, பரப்பன என அனைத்து உயிரினங்களுக்கும் சர்க்கஸில் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது பாருங்கள், நீர் யானை பொம்மை. முன்பு நீர் யானை உயிருடன் கொண்டு வருவார்கள். தற்பொழுது இதுக்கு அனுமதி கிடையாது. சட்டப்படி குற்றமாகும். விலங்குகளை பாதுகாப்பதற்காக மத்திய அரசு போட்ட சட்டத்தின்படி இந்த சர்க்கஸ்களில் எதிலையும் விலங்குகள் கிடையாது. சிங்க பொம்மை, கங்காரு பொம்மை, சிறுவர்களை இந்த பொம்மைகள் கவர்ந்து இழுக்கத்தான் செய்கிறது. இதோ பாருங்கள், ஜெமினி சர்க்கஸின் கூட்டம். மக்கள் மாலை 4:30 மணி காட்சிக்கு 4 மணிக்கே வந்து அமர்ந்து விடுகிறார்கள். கிட்டத்தட்ட பாதி அளவு அரங்கம் நிறைகிறது. இன்றும் சனி ஞாயிறு என்பதால் கூட்டம் நிறையத்தான் இருக்கும். மற்ற நாடுகள் எப்படி என்று தெரியாது. ஆனால் சர்க்கஸை சிறுவர்களை மிகவும் கவர்ந்துள்ளது. கிட்டத்தட்ட 60-70% குடும்பத்தினரே இந்த சர்க்கஸை காண வந்திருந்தார்கள். அவ்வளோ பேரும் குழந்தைகளுடன் வந்திருந்தார்கள். பெரியவர்கள் அந்த காலத்தில் யானை, சிங்கம், புலி, கரடி, குதிரை இப்படி பல விதமான சர்க்கஸ்களை பார்த்திருப்பார்கள். ஆனால் தற்பொழுது உள்ள குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஆதலால் சிறுவர்கள் பபூன், அப்புறம் சைக்கிள் ஓட்டம் போன்ற நிகழ்ச்சிகளை பார்க்கிறார்கள். இதோ பாருங்கள், பார் விளையாட்டு, அந்தரத்தில் தொங்கும் பார். இந்த விளையாட்டு தான் முன்பு மிகவும் பிரதிஷ்டப்பட்டது. இதோ கண்கவர் கொடிகளுடன் கன்னியர்கள், பறக்கும் பாவைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கொடியுடன் மீடு நடை போட்டு காட்சியை துவக்கி வைக்கிறார்கள். இந்த காட்சி வண்ணக்கலரில் வண்ண நிறத்தில் உடைகள் அணிந்து பெண்கள் சர்க்கஸ் மைதானத்தில் நடுவிலே வலம் வரும் காட்சி. இப்படி ஏகப்பட்ட பல வண்ணக்கலரிலும் பல இசைகளும் ஏற்கனவே சர்க்கஸில் இசையமைப்பு இருக்கும். அந்த சத்தங்களும் இனிமையாகத்தான் இருக்கிறது. இதோ பாருங்கள், கொடியுடன் பவனி வரும் சர்க்கஸ் பெண்கள். இதோ சர்க்கஸில் நீக்ரோஸ் பபுன் என்று சொல்லப்படும் பபுன்கள் காமெடி. இவர்கள் நிறைய இடங்களில் காமெடி செய்கிறார்கள். அதனால்தான் பப்புன் வரும்போது குழந்தைகளுக்கு இதோ பாருங்கள், ஒருவர் தொப்பியிலிருந்து நீர் அடிப்பது போல் சேட்டை செய்கிறார். இது குழந்தைகளை கண்டிப்பாக மகிழ்விக்கிறது. இதுதான் இந்த பப்புனுடைய காமெடி ஆட்டம். இதோ பாருங்கள், முன்னால் இருப்பதெல்லாம் 500 ரூபாய் டிக்கெட். ரிங் மாஸ்டர் ஒரு பந்தை ரிங்குகளை தூக்கி போட்டு விளையாடும் காட்சி. இப்படி ஒவ்வொரு காட்சிகளும் பல விதமாக 20க்கும் மேற்பட்ட காட்சிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இதுதான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்திருப்பார். பறக்கும் பாவை என்ற ஒரு படத்தில் சர்க்கஸ் கம்பெனியில் பணியாற்றுவது போல். இதோ பந்தை சுழல்கிறார். இங்கே ஒரு பெண் குடையை சுற்றி கொண்டு வருவது போல் சுற்றி கொண்டு வருகிறார். அடுத்த பெண் காலாலேயே ரோல்களை சுற்றி தூக்கி போட்டு பேலன்ஸ் செய்து விளையாட்டை பார்க்கலாம். இதுவும் மிகவும் அற்புதமாக இருந்தது. மிகவும் நேரடியாக இவர்களுடைய உழைப்பை பார்க்கும் பொழுது மிக நேர்த்தியாகவும் இருந்தது. எவ்வளவு கஷ்டம் என்பது இதில் விளையாடுபவர்களுக்குத்தான் தெரியும். தீப அலங்காரத்துடன் பாருங்கள், ஒரு பெண் படுத்துக்கொண்டு கால் கை இரண்டு எல்லாத்துலேயும் தீபம், ஒரு அலங்காரமான ரப்பர் போல்.
காட்சி.
பாருங்கள், வளையும் பெண் ஏதோ ரப்பரில் செஞ்ச உடம்பு மாதிரி அப்படியே வளையிறாங்க பாருங்கள். இதெல்லாம் ஜிம்னாஸ்டிக் அப்படிடுவாங்க. இதோ 3 பெண்கள் அப்படியே ஒருவர் மீது ஒருவராக நின்று அந்த சுழலும் நாற்காலியிலே சுற்றி கையாட்டி கொண்டிருப்பது ஒரு பெண் ரிங் மாஸ்டர், ரிங்காலேயே உடம்பை ரிங்கை வைத்து சுற்றி சுழலும் காட்சி. இவர்களெல்லாம் கடுமையான பயிற்சி உண்டு. மிக எளிதாக இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. நீண்ட தூரம் எத்தனை ரிங்குகள் பாருங்கள். ஒரு கூண்டுக்குள் அடைக்கப்பட்ட பெண் போல் காட்சி. இப்படி ஏராளமான சிறுவர்களை கவரும் காட்சிகள் ஏராளம். குழந்தைகள் மகிழ்வார்கள். எதற்கோ செலவழிக்கிறோம், இவர்கள் உழைப்பவர்கள், கஷ்டப்படுகிறார்கள். இவர்களுக்கு பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி சர்க்கஸ் பார்ப்பது ஒன்றும் தவறில்லை. ஏனென்றால் தற்காலத்தில் சர்க்கஸ் மிகவும் நலிவடைந்து விட்டது. ஏதோ ஒரு சில கம்பெனிகள் தான் நடத்தி கொண்டிருக்கின்றன. போதிய பொருளாதார வசதியின்மையும் மக்களிடம் இவர்கள் மீதான ஆர்வம் குறைந்து விட்டது என்று சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் அனைத்தும் டிவி, இன்டர்நெட் என்ற வசதியுடன் வந்துவிட்டதால் நேரில் சென்று பார்ப்பதற்கு மக்களுக்கு நேரமில்லை. அதோ பாருங்கள், உயிரை பணயம் வைத்து ஒரு சுழலும் சக்கரத்தில் ஒருவர் நின்று கொண்டு விளையாடுகிறார். மிகவும் ஆபத்தான விளையாட்டு, ஆனால் வயிற்றுப்பிழப்பு. அதாவது இவர்களுக்கு உயிரை பணயம் வைத்து தான் சாப்பிட வேண்டிய கட்டாயம். அப்படியாப்பட்ட ஒரு கஷ்டமான சூழல். பாருங்கள், கரணம் தப்பினால் மரணம். ஆனால் குடும்பம், பிள்ளைகள் என்று வந்துவிட்டதால் அவர்களுக்காக தன் உயிரை பணயம் வைத்து, இதோ பாருங்கள், இரு மோட்டார் சக்கரம் பூமி உருண்டைக்குள். இது ஏராளமாக பார்த்திருப்போம். ஆனாலும் இருவரும் மிக நேர்த்தியாக அருமையாக விளையாடி முடித்தார்கள். இதோ பாருங்கள், சக்கரம், காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு, சறுக்கு சக்கரத்தை கட்டிக்கொண்டு ஸ்கேட்டிங் வாங்க இங்கிலீஷில். இதோ பாருங்கள், குடை போல் வாய், இரண்டு கைகள் வைத்து அதை சுழற்றி கொண்டே இருக்கிறார். இவர் ஒரு நீக்ரோ. இவர்கள் எவ்வளோ பேலன்ஸ் பண்ணி இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்கன்றது, இதற்காக எவ்வளோ பயிற்சியும் முயற்சியும் தேவை என்பதும். இதோ அடுத்து பெண்கள் வண்ணக் கொடிகளுடன் வந்துவிட்டார்கள். இவர்கள் பாருங்கள், சுழலும் பெண்கள், அந்தரத்தில் சுழலும் பெண்கள். மூன்று பெண்கள் ஒரு ரிங்கல் அந்தரத்தில் சுழன்று கொண்டு இருக்கிறார்கள். இப்படி பாருங்கள், இங்கே ஒரு பெண். நாம் தரையில் நின்று சுற்றினாலே தலை சுற்றிவிடும். இவர்கள் அந்தரத்தில் சுற்றுகிறார்கள். எவ்வளோ கஷ்டம். கரணம் தப்பினால் மரணம். எல்லாவற்றையும் மீறி இதோ பாருங்கள், அடுக்கு மேல் அடுக்கு வைத்து பேலன்ஸ் செய்து ஒரு இளைஞர் அந்த கற்றையில் நின்று கொண்டு ஆடுகிறார். இதோ சைக்கிளை வைத்துக்கொண்டு ஒரு பெண் பேலன்ஸ் செய்யும் காட்சி மிகவும் கடினமானது. இதற்கு முறையான பயிற்சியும் முயற்சியும் வேண்டும். ஒரே சக்கரத்தை தூக்கி கொண்டு ஒரு சக்கரத்தில் பெடல் செய்து கொண்டு ஒரு கையால் ஓட்டும் பெண்மணி. இதோ பாருங்கள், பபுன். அந்த பெண்மணியை மிகச்சிறிய சக்கரத்தை சைக்கிளில் வைத்து ஓட்டிச் செல்லும் காட்சி. இப்படி ஏராளமானது. இதோ ஒரு பப்புன். இவர் சைக்கிளை இரண்டாக பிரித்து கையில் எடுத்துக்கொண்டு ஓட்டுகிறார். மிகவும் நேர்த்தியாக இருந்தது. இப்பொழுது இருவர் அந்தரத்தில் கயிறில் சுழலும் காட்சி. இடையிடையிலேயே மின் விளக்குகள் பல வண்ணக்கலரில் பாய்ச்சுவது பாக்குவது காட்சி. இதோ நெருப்பு. இவர் பாருங்கள், வாயிலே நெருப்பு பந்தத்தை விடுகிறார். இது ஒரு அற்புதமான காட்சி. அதனுடன் குச்சிகளில் இது பாரு விளையாட்டு. இதுதான் பெரிய நெட்டு கட்டி அந்தரத்தில் தொங்கும் ஆபத்தான விளையாட்டு. ஒருவர் பாரில் வர இன்னொருவர் கையில் பிடித்து கீழே விழாமல் நேர்த்தியாக பிடிப்பது தான் இந்த பாரு விளையாட்டு. அந்தரத்தில் தொங்கி விளையாடும் இளைஞர்களும் இதோ பாருங்கள், சுற்றிலும் நெட்டு போட்டு இருக்கிறார்கள். அதன் மூலம் பார் விளையாட்டு. ஒவ்வொரு சர்க்கஸிலும் இறுதியில் நடத்தப்படும் இந்த பார் விளையாட்டு மிகவும் பிரசித்தம். திரைப்படங்களிலே எவ்வளவோ பணம் செலவழிக்கிறோம். நீங்கள் செலவழிக்கும் பணம் ஒருவருக்கு வாழ்க்கைக்கு செலவுக்கு பணம். நீங்கள் இந்த விஷயத்தில் இது போன்ற சர்க்கஸ் நடத்துபவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும். குழந்தைகளை கூட்டிச் செல்லுங்கள். மிகவும் மிக அருமையாக இருக்கும். இதோ பாருங்கள், ஜெமினி சர்க்கஸ் நமக்காக சென்னையில். குழந்தைகளுடன் சென்று மகிழுங்கள், மகிழுங்கள். அனைவரும் சென்று மகிழ வேண்டிய ஒரு சர்க்கஸ் நீண்ட நாளுக்கு பிறகு சென்னையில். அதுவும் காலை மாலை என்று இரு வேளையிலும் ஜெமினி சர்க்கஸ் உங்களுக்காக சென்னையில் கொட்டிவாக்கத்தில் OMR ரோடில். அனைவரும் சென்று குழந்தைகளுடன் சென்று குடும்பத்துடன் சென்று மகிழ்க.